4000 பேர் இருக்கும்போதே எடுத்தேன்.
ஓ.
அதுலேருந்து என்ன எனக்கு எங்கள் சாரு சொன்னாங்க, இந்த வேர்க்கடலை அது மாதிரி நம்ம தோட்டத்துலேருந்து வேர்க்கடலை பறிக்கிறது, அது கையில் பறிக்கும் போது லேட் ஆகுது, கையெல்லாம் கொஞ்சம் எரியுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
அதனால இந்த வேர்க்கடலை பறிக்கிற மிஷின்.
இந்த வேர்க்கடலை போய் அப்படி இதை உள்ளே விட்டா போதுமா?
ஆமாம், சுவிட்சு போட்டு நம்ம வேர்க்கடலையா
ஓஹோ. எங்கே உள்ளே போடுவீங்க? இப்படியா?
இந்த பக்கமாக.
இது இதில் இங்கே பாருங்களேன். இது ம்.
ஆமாம்,
ம்.
இதில் இப்படி போட்டோம்னா வேர்க்கடலை கீழே கொட்டும்.
ஆ, கீழே போட்டோம்.
ஆமாம், அதில் மண் எல்லாம் 1 2 ஒட்டியிருந்தா கூட கீழே ஜல்லடை இருக்குது, ஜல்லடை வழியாக கீழே விழுந்துடும்.
ம். ம். நீங்களே செஞ்சீங்களா இல்லை?
ஆமாம், இது நாமளே பண்ணணும்.
நீங்களே? அதான் உங்கள் ஐடியா இது.
இது நம்ம ஒரு விவசாயி சொன்னார், அது பிரகாரம் இது நம்ம
ஆ. ஆ, நல்லா இருக்குது, நல்லா இருக்குதுங்க ஐடியா அது. ஆ, இது அப்படி வச்சு இது பிடிக்கணுமா?
அவங்க பண்ணது.
பிடிச்சா அந்த பிடிக்கணும், எடுத்து எடுத்து பிடிக்கணும், அவ்வளோதான்.
இப்படி பிடிச்சிங்கன்னே போதும். இப்படி எடுத்து பிடிச்சிங்கன்னா கீழே கொட்டிடும்.
ம். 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 பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு.
போடணுன்னா அந்த ஒயரை எடுத்துகிட்டு போய் அங்கே போய் மாட்டணும்.
அவ்வளோதான். ஆ.
ஆமாம், இது அந்த தூசி தும்பலாக இருந்ததுன்னா முன்னாடி எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டிருக்கு இந்த பக்கம்.
ம். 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 அந்த அது ஓ அந்த ஃபேனு.
ஆமாம், இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது கடலை விழுகிற இடத்துல.
ம். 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 ம்.
இது வழியாக நான் இப்படி கொட்டும் போது இந்த தப்பி தவறி இந்த செடியும் சில நேரத்தில் உள்ளே போயிடும்.
ம். ஆமாம்,
அந்த தூசியெல்லாம் இருந்ததுன்னா அது வெளியில் தள்ளி வெளில விட்டுரும்.
வெயிட் தள்ளிட்டு அந்த ஃபேனை வெளியே தள்ளி விட்ரும்.
ஆமாம், வெளியில் கொண்டு போயிடும்.
இது வந்து இப்போ பருப்பு வந்து இங்கே கொட்டிடும்.
பயிர் வந்து வேர் கடலை கீழே கொட்டிடும், மண் வந்து இந்த ஜல்லடைக்கு கீழே விழுந்துடும்.
இங்கே என்ன சாக்கு போட்டு கீழே விழுந்து பாருங்க, அதில் கீழே விழுந்துருது. தூசு அந்த பக்கம் போட்டு எக்ஸாஸ்ட் ஃபேனு கீழே வந்து இங்கே வேர்க்கடலை கிடச்சிருது.
ஆமாம், வேர்க்கடலை வந்துடும். கொஞ்சம் பொடி அந்த இதில் வந்து இந்த வேர்க்கடலை எடுக்கும்போது இந்த பொடியில் வந்து இந்த இது வரும், இந்த நரம்பு வரும்.
ஆமாம், அந்த ம். ம்.
அது நாளடைவில் நம்ம நிலத்துல களத்தில் கொட்டி காய வைக்கும்போது சரியாக போயிடும். அந்த இதெல்லாம் நாளடைவில் தரமாக இருக்கும். காய் சின்ன காயாக இருந்தால் அடிபடாது, பிஞ்சு காயை பூரா அடிபடும். ஆமாம், நமக்கு இதில் தரமான காய் எடுக்கிறதுக்கு இது நல்லா உதவியாக இருக்கும்.
நல்லா உதவியாக இருக்குது.
இது யார் வேணாலும் செஞ்சுக்கலாம்.
எவ்வளோ டெக்னாலஜி ஆமாம் செஞ்சுக்கலாம்.
யார் வேணாலும் செய்யலாம்.
நல்ல ஐடியா இருக்குது, நல்ல ஐடியா தான்.
வேலையும் கம்மியான வேலை தான்.
இது எத்தனை ஹெச்பி இப்போ மோட்டருங்க?
அது 1 HP சாதாரண சுகுணா மோட்ரு.
1 HP. ம். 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 இப்போ நல்லா இருக்குது. இல்லை இல்லை, இந்த மாதிரி வீல் மாதிரி.
ம்,
ம். ம். நல்ல ஐடியாங்கய்யா. கீழே கீழே வரும். அதுதான் 1 HP இருந்தாவே போதுமா? ம். ம். ரொம்ப கீழே சல்லடை அந்த அங்கேருந்து பார்த்தியா? நல்லா இருக்கு.
இந்த பக்கம் வாங்க.
பச்சை கொடியாக பண்ணுறதை விட இந்த மாதிரி உணர்த்திக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை காற்றாட விட்டீங்கன்னா காய் நல்லா இருக்கும்.
ஆ,
மாடு இதை சாப்பிடும் போது மண் இல்லாமல் இருக்கும்.
மண் இல்லாமல்
அதுக்கு
பரவாயில்ல.
இதுலேயே சுற்றி நம்ம அங்கே போடும்போது இங்கேயே சுற்றி இல்லை, இங்கேயே போட்டுக்கலாம், இங்கேயே ஆஃப் பண்ணிக்கலாம்.
இங்கேயே ஆஃப் பண்ணிக்கலாம். அங்கே மெயின் பிளக் மட்டும் அங்கே வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். இதில் ஃபோன் சார்ஜர் போட்டுக்கலாம். நைட்டில் வேலை செய்யும்போது லைட் ஏதோ அது ஒரு ப்ளக் பாயிண்ட் வச்சுருக்கேன், லைட்டு போட்டுருவேன்.
அங்கே வச்சுக்கிறீங்க. ஆ, very good very good. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம், பூச்சி நோய் மேலாண்மைக்கும் அந்த மாதிரி பண்ணுறீங்க இல்லையா?
பூச்சி பூச்சி இருக்கும், ஆனால் அந்த பூச்சியை விரட்டுற வேலை எனக்கு இல்லை.
மெயினாக ம் இல்லை,
அதனால இங்கே நிறையா குழந்தைகள்லாம் வளர்க்குறோம்.
இந்த ட்ராப்லாம் நீங்கள் பயன்படுத்துறது இல்லையா?
எது சார்?
இந்த ட்ராப், அந்த இனக்கவர்ச்சி பொறி, இந்த லைட்லாம் போடுறது அதெல்லாம் எதுவுமே இல்லை.
இல்லை இல்லை, நான் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது, பண்ணவே மாட்டேன், பண்ணதும் இல்லை.
மருந்து அடிச்சதில்லை.
மருந்து அடிக்க மாட்டோம்,
ம். வேப்ப முட்டை சாறு, வேப்ப எண்ணெய் கரைசல் இது கூட அதிகம் பயன்படுத்துறதில்ல.
அதுவும் யூஸ் பண்ணுறது அதுவும் பண்ண மாட்டோம்.
இந்த வேப்ப புண்ணாக்கெல்லாம் போடுவீங்களா மண்ணில்?
அது தேவைப்பட்டால் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டோம்.
ஆ
இந்த தென்னம்பிள்ளைக்கு போடுவோம், மற்ற வேறு எதுக்கும் அவ்வளோவா யூஸ் பண்ண.
ஆ, அதிகம் பயன்படுத்துறது இல்லை.
ஆமாம்
சரி, இதெல்லாம் இந்த மாட்டு தீவனம் போடுறதுக்கா?
ஆமாம். இது அந்த மாடுகளுக்கு வந்து பேரல் போடுற நம்ம இது நம்ம மாடை எங்கே கொண்டு கட்டினாலும் நினச்ச இடத்துல கொண்டு மாடுகளுக்கு தண்ணி காட்டலாம்.
இந்த தொட்டி வேறு எவ்வளோ சிஸ்டங்க அது? ஆ, ஆமாம்
இல்லைன்னா தொட்டியை கட்டினா தொட்டியை கழுவுனா வாசம் பிடிக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கு.
இதில் அந்த தொல்லையெல்லாம் இருக்காது. கழுவி சுத்தமாக வச்சுக்க வேண்டியது தான்.
ம் ம் ம். சரிங்க, பரவாயில்ல. ஒரு நாளாக பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம், இந்த காலத்தில் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க.
ஆமாம், அந்த ஸ்ப்ரேயர் மோட்ரு தான் அங்கே இருக்குது.
ம்.
நேரம் இருந்தால் போய் பார்க்கலாம்.